அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாளானது நமக்கு தமிழ் புத்தாண்டு வருதுங்க. அதாவது குரோதி ஆண்டு முடிந்து விசுவாவசு ஆண்டானது பிறக்குது. சித்திரை மாதத்தினுடைய முதல் நாள். இந்த சிறப்பு வாய்ந்த நன்னாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்தும், குளிக்கும் தண்ணீரில் சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் குறித்தும், கையில் வரைய வேண்டிய பணவசிய சிம்பல் குறித்தும் ஏற்கனவே நிறைய பதிவுகள் நம்மளுடைய சேனலில் வந்து அப்லோடு பண்ணியிருக்கிறேங்க. இதுக்குன்னே தனியாக வந்து ஒரு பிளேலிஸ்ட்டும் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் சில வீடியோக்கள் வந்து வரும். அதே போல் பிளேலிஸ்ட்டையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுலேயும் நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதெல்லாம் பார்த்து உங்களுக்கு எது செய்வதற்கு வசதிப்படுதோ வாய்ப்பு அமையுதோ அதை செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா இப்போ நாளைக்கு நம்ம காலையில் தூங்கி எழுந்ததும் கண்டிப்பாக வந்து சித்திரக்கனி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம இன்றைக்கி நைட்டே பண்ணி வச்சுருப்போம் இல்லையா? அப்போ காலையில் நேராக கண் விழிச்சதையும் நம்ம போயிட்டு முதல்ல கண்ணாடியில் நம்மளுடைய முகத்தை பார்ப்போம். அந்த கண்ணாடி வழியாக நம்ம அங்கே முன்னாடி வச்சுருக்கக்கூடிய அந்த பொருட்களை எல்லாம் பார்ப்போம். இதெல்லாம் வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். நான் இதில் புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன விஷயத்தையும் நீங்கள் சேர்த்து பண்ணீங்க அப்படிங்கும்போது அபரிமிதமான நன்மைகள் வந்து ஏற்படும். இது வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்கள், கசப்பான அனுபவங்கள் எல்லாமே மாறி இனி வாழ்க்கையே வந்து ஒளிமயமாக இருக்கும். வசந்தம் வீசக்கூடிய வாழ்க்கை நமக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் ரெண்டே ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே போதும். இதை நீங்கள் தூங்கி எழுந்ததும் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ நாளைக்கு என்ன பண்ணுவீங்க? தூங்கி எழுந்ததும் முதல்ல வந்துட்டு கண் விழிப்பீங்க இல்லையா? கண் விழிக்கும் போது சில பேர் கண்டிப்பாக வந்து அவங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் பார்த்து தான் கண் விழிப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு அந்த பழக்கம் வந்து இருக்குது. ஏன்னா நம்மளுடைய உள்ளங்கையில் மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் செய்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம பார்க்குறதும் ரொம்ப ரொம்ப நல்லது தான். நம்ம வெறுமனே இந்த மாதிரி பார்க்காம ஒரு சின்ன விஷயத்த நம்மளுடைய கைகளில் பண்ணிட்டு அதற்கப்புறம் பார்க்கறது இன்னும் விசேஷமான பலனை தரும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெட் கலரோ அல்லது க்ரீன் கலரோ அல்லது ப்ளூ கலரோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்துட்டு அடுத்தது தூங்குறது தான் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த சமயத்தில் உங்களுடைய இடது உள்ளங்கையில் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அதுவும் குறிப்பாக கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் வந்து இந்த சிம்பலை வரைஞ்சிக்கோங்க. கீழேயே ஸ்ரீம் பிரிசி அப்படிங்கிற வார்த்தையும் வந்து எழுதிக்கோங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அற்புதமான பணவரவை வந்து ஏற்படுத்தி தரும். நல்ல டார்க்காகவே வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு கணவர் ஹெல்ப் பண்ணாரு அப்படிங்கும்போது உங்களுடைய வலது கையிலையும் சுக்கரமேட்டு பகுதியில் இதே ஸ்ரீம் பிரிசி அப்படிங்கிற வார்த்தையும் வந்துட்டு நீங்கள் எழுத சொல்லலாம். இப்போ ரெண்டு கையிலையும் இருக்கிறது சிறப்பு. உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு யாருமே இல்லைங்கும் போது நீங்கள் ஒரு கையில் எழுதிக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். அடுத்து நிம்மதியாக நீங்கள் படுத்து தூங்குங்க.
நாளைக்கு காலையில் கண் விழிக்கும் போது உங்களுடைய உள்ளங்கையை நீங்கள் பாருங்கள். இதில் வந்து நீங்கள் நைட் எழுதி வச்ச இந்த ஸ்ரீம் வார்த்தையும் ஸ்ரீம் பிரிசி மந்திரமும் வந்து இருக்கும். இதை நீங்கள் பார்த்து அப்படியே வந்து படிங்க. ஸ்ரீம் பிரிசி அப்படின்ட்டு படிங்க. இந்த சிம்பலையும் வந்துட்டு நீங்கள் அப்படியே உங்களுடைய ரெண்டு கண்களாலையும் பாருங்கள். கண்களில் வந்துட்டு நீங்கள் ஒத்தி எடுத்துக்கோங்க. அடுத்து மறக்காமல் இந்த ரெண்டு வார்த்தையும் வந்து சொல்லுங்கள். நம்ம வாழ்க்கையில் எந்த அளவுக்கு செல்வ செழிப்பு அப்படிங்கிறது முக்கியமோ அதே போல் வந்து ஆரோக்கியமும் முக்கியம். ஏன்னா நம்ம ஆரோக்கியமாக இருந்தோம்னா தான் செல்வ வளத்தை வந்து ஈட்ட முடியும். சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். அதனால் நம்மளுடைய ஹெல்த் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுடைய உள்ளங்கையை பார்த்த மாதிரியே சௌகரியம் சௌந்தரியம், சௌகரியம் சௌந்தரியம், சௌகரியம் சௌந்தரியம், இந்த ரெண்டு வார்த்தையுமே சொல்லுங்கள். இதில் சௌகரியம் அப்படிங்கிறது உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து குறிக்குது. அடுத்தது சௌந்தரியம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், வற்றாத செல்வ வளத்தை வந்து குறிக்குது. மறக்காமல் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் கையில் வந்து நான் சொன்ன அந்த சிம்பலையும் அந்த வார்த்தையும் எழுதுறதுக்கு மறந்துட்டீங்கன்னா கூட இப்போ நான் சொன்ன இந்த சௌகரியம் சௌந்தரியம் இது வாய் வழியாக சொல்கிறது தானே. அதனால் நீங்கள் கண்ணு முழிச்ச உடனேயுமே உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து மறக்காமல் இந்த வார்த்தையை வந்து நீங்கள் சொல்லிடுங்க. இது முதல் முறை. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பவுமே கண்டிப்பாக சித்திரக்கணிக்கு இந்த கண்ணாடி தானே வைப்போம், கண்ணாடி வழியாக தானே எல்லாம் பார்ப்போம். இந்த கண்ணாடியை நீங்கள் போய் பார்க்கும்போது எப்படி பார்ப்பீங்க? ஏன்னா நேராக நம்ம தூங்கி எழுந்ததுமே போய் இந்த கண்ணாடியை பார்க்கணும். நம்ம வந்து ரெஸ்ட் ரூமுக்கு இங்கெல்லாம் வந்துட்டு போகக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய முதல் பார்வையே வந்து அங்கே தான் விழணும் அப்படிங்கிறனால. அப்போ நம்மளுடைய தூக்கத்தில் தலையெல்லாம் வந்து கலைஞ்சிருக்கும், பொட்டெல்லாம் சரியில்லாமல் இருக்கும் இல்லையா? அப்போது நம்மளுடைய கைகளாலே நம்மளுடைய தலைமுடியை வந்துட்டு சரி பண்ணிக்கணும், பொட்டெல்லாம் வந்து சரி பண்ணிக்கணும். அதன் பிறகு நீங்கள் அந்த கண்ணாடி வழியாக உங்களுடைய முகத்தை வந்து பார்க்கணும். பார்த்துட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைப்பீங்க இல்லையா? இப்போ உங்களுடைய முகத்தை நீங்கள் கண்ணாடி வழியாக ஃபஸ்ட்டு பார்க்கும்போதே நீங்கள் என்ன பண்ணணும்னா, நல்ல சிரித்த முகத்தோட, அதாவது இந்த உலகத்தில் உள்ள எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைச்சிட்ட மாதிரி ஒரு அற்புதமான சந்தோஷமான இன்முகத்தோடு நீங்கள் அந்த கண்ணாடியை வந்து பார்க்கணும். அதாவது உங்களுடைய முகத்தை வந்து பார்க்கணும். பார்க்கும்போதே நல்லா வந்து பிரைட்டாக இருக்கணும். உங்களுடைய இதழில் வந்து அந்த புன்னகை அப்படிங்கிறது இருக்கணும். நல்லா சிரித்த முகமாக வந்துட்டு நீங்கள் உங்களுடைய முகத்தை பாருங்கள். பார்த்துட்டு தீபமும் ஏற்றி வைங்க. இப்போ இந்த தீபச்சுடர் ஒளியிலையும் மறுபடியும் கண்ணாடியில் உங்கள் முகத்தை வந்து பாருங்கள். உங்களுடைய முகத்தை நீங்கள் முதல்ல ரசிக்கணும். உங்களுடைய சிரிப்பை வந்து நீங்கள் முதல்ல ரசிக்கணும். அதனால் கண்ணாடியில் வந்துட்டு நீங்கள் பாருங்கள், நல்லா வந்து ஹாப்பியாக வந்து சிரிங்க. அதன் பிறகு கண்ணாடியை பார்த்த மாதிரியே நற்பவி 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 இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் ஒரு 3 முறையாவது சொல்லுங்கள். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லவை நடக்கட்டும், நல்லவை நடக்கட்டும், நல்லவை நடக்கட்டும் அப்படின்னு அர்த்தம். அதாவது சென்ற ஆண்டு நீங்கள் எவ்வளவோ வந்து சில விரும்பத்தகாத நிகழ்வுகளை சந்திச்சிருந்திருப்பீங்க. அது வந்து கடன் பிரச்சனையோ கஷ்டங்களோ இல்லை வீட்டில் வந்து யாராவது ஒரு சண்டை சச்சரவுகள் வருது, உறவுகளுக்கிடையே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது, குழந்தைங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருது, நீங்கள் ஆசைப்பட்ட ஏதாவது ஒன்று உங்களுக்கு கிடைக்காம போயிட்டு அதன் மூலமாக ஏதாவது ஏக்கங்கள் இருக்கிறது, இந்த மாதிரி எதுவாக வேணாலும் இருக்கலாம். சென்ற ஆண்டு நடந்த எந்த ஒரு கசப்பான அனுபவங்களும் இனி வந்து உங்களுக்கு நடக்காது. இனி இந்த ஆண்டானது, அதாவது இந்த விசுவாவசு ஆண்டானது உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் பூர்த்தி பண்ணும். இனி நல்லவை மட்டுமே உங்களுக்கு நடக்கும். நீங்கள் சென்ற ஆண்டு சில முயற்சிகள் எடுத்து அதில் தடை வந்துச்சுன்னு நீங்கள் விட்டுருந்தீங்கன்னா கூட அதை இந்த வார்த்தையை சொல்லி இந்த ஆண்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் லேசாக ஒரு தள்ளு தள்ளினீங்கனாவே உங்களுடைய வாழ்க்கையினுடைய வண்டி வந்து நல்ல வேகமாகவே ஓட ஆரம்பிக்கும், ஸ்மூத்தாக வந்து போகும்னே சொல்லலாம். ஒரு சில வார்த்தைகளுக்கு அவ்வளவு சக்தி வந்து உண்டு. நாம் வந்து காசு பணம் எதுவும் செலவு பண்ண போகிறது கிடையாது. நம்ம ஒரு வாய் வழியாக ஒரு வார்த்தைகளை தானே சொல்ல போகிறோம். அதனால் கண்ணு விழிச்சதும் உள்ளங்கையை பார்த்து நான் சொல்லக்கூடிய அந்த சௌகரியம் சௌந்தரியம் அதையும் ஒரு 3 முறை வந்து சொல்லுங்கள். அதே போல் கண்ணாடியில் உங்களுடைய முகத்தை பார்த்து நீங்கள் இந்த நற்பவி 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 அப்படிங்கிற வார்த்தையும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இவையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மறக்காமல் அந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேங்க, அதையும் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை நாம் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். அதனால் மறக்காமல் அந்த குளியல் முறையும் அதில் குறிப்பாக ஒரு சிம்பல் சொல்லியிருப்பேன், அதை நீங்கள் மறக்காமல் உங்களுடைய கையில் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஏன்னா அது சாதாரணமாக மாதத்தின் முதல் தேதியில் வரையும் போதே அந்த மாதம் முழுக்க பணவரவு வந்து ஏற்படும்னு சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது இது தமிழ் வருடத்தின் முதல் நாள், தமிழ் மாதத்தின் முதல் நாள். அதனால் வருடம் முழுக்க பனைமழை பொழிய அந்த சிம்பலையும் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாவோ மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும், என்னுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸும் இதை மாதிரி செய்யட்டும், நாளைய நாளில் இந்த மாதிரி கண் விழிக்கட்டும், இந்த வார்த்தைகளை பயன்படுத்தட்டும் அப்படின்னு நினச்சிங்கனாவோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.